அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டரில் இருக்கிற கவர்மெண்ட் ஒர்க்கில் இருக்கிற ஆண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் வி கார்த்திக், படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காங்க. அசிஸ்டன்ட் இன்ஜினியராக கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் அறுபத்தைந்தாயிரம். பிறந்த தேதி பதிமூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, நேரம் ரெண்டு நாற்பத்தி ஆறு பிஎம், கிழமை செவ்வாய், ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை, லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராகு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று. அப்பா பேர் வந்து வெங்கடாச்சலம், அம்மா பேர் வந்து மரகத செல்வி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் கூரகுலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து குள்ளம்பாளையம். சொத்து வரம் வந்து சொந்த வீடு ரெண்டு இருக்குது, தோட்டம் ஒரு ஏழு ஏக்கரா இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு பதினாலு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, படிப்பு இருக்கணும், நல்லா குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் மணிகண்டன், படிப்பு பிஇ த்ரிபிள் இ முடிச்சிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஏஇஆ ஜெய்ப்பூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, நேரம் மூணு முப்பது ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாதி, லக்னம் தனுஷ். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அக்கா ஒன்று, ரெண்டு பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து மோகன், அம்மா பேர் வந்து நாகம்மாள். இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் சிவகுலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து தஞ்சாவூர். சொத்துவரம் வந்து பத்து ஏக்கர் நிலம் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஈக்குவல் ஸ்டேட்டஸ் இருக்கணும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜி நடராஜன், படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் ஒர்க்கில் கனரா பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எழுபதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, நேரம் அஞ்சு இருபது ஏஎம், கிழமை சனி, ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுசம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராகு இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, தங்கச்சிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சாந்தி, அம்மா பேர் வந்து செல்வி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் பயிரங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சேலம். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காளிமனை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, மறுமணம் மறுமண மறுமணமாக இருந்தாலும் ஓகே, முதல் மணமாக இருந்தாலும் ஓகே, மறுமணமாக இருந்தால் குழந்தை இல்லாததாக கேட்டிருக்காங்க. அடுத்ததாக பெயர் மா தினேஸ்வரன், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. அரசு துறையில் வங்கியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் நாலு இருபத்தி மூணு ஏஎம் பிஎம், கிழமை வியாழன், ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்தஜாதங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து மாதேஸ்வரன், அம்மா பேர் வந்து லலினி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் தூரன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து நாமக்கல். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, நிலம் ஒரு நாலரை ஏக்கரை இருக்குது. சொத்து மதிப்பு அஞ்சு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா படித்த மணமகளாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரமேஷ், படிப்பு பிகாம் எம்பிஏ முடிச்சிருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி பதினஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, நேரம் ஏழு ஐம்பது ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் துலாம். இவங்களுக்கு ராகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு.
அப்பா பேர் வந்து செங்கோடன், அம்மா பேர் வந்து காளியம்மாள். இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் கூரகுலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நாமக்கல். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, சைட்டு நாலு நாலு இருக்குது, நாலு ஏக்கரா தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் கார்த்திகேயன். படிப்பு பிஇ ட்ரிபிள் இ முடிச்சிருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக பெருந்துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி பதினெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. நேரம் ஒன்பது நாற்பது பிஎம். கிழமை வெள்ளி. ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு ராகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து சுப்பிரமணியம், அம்மா பேர் வந்து வள்ளியாத்தாள். இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் ஆதி குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோபி. சொத்துவரம் வந்து அஞ்சு சென்ட் பூமி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்ச மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி சரவணன். படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. கோவிலில் கிளர்க்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபதாயிரம். பிறந்த தேதி ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. நேரம் பத்து அஞ்சு ஏஎம். கிழமை வியாழன். ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு ராகே செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து பெரியசாமி, அம்மா பேர் வந்து முத்துலட்சுமி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் வணிகங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு ஒன்று இருக்குது, காலிடம் ஒரு பத்து சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலையில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே சுரேஷ்குமார். படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க சிபிஇயில். மாத வருமானம் நாற்பத்தைந்தாயிரம். பிறந்த தேதி பன்னெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. நேரம் பன்னெண்டு ஆறு பிஎம். கிழமை திங்கள். ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் தனுஷ். இவங்களுக்கு ராகே செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து கிருஷ்ணசாமி, அம்மா பேர் வந்து தங்கமணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் பொன்னன் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். மொத்த சொத்து மதிப்பு மூணு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி லோகேஷ்குமார். படிப்பு பிவிஎஸ்சி முடிச்சுட்டா முடிச்சிருக்காங்க. அரசு கால்நடை மருத்துவராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எண்பத்தி மூணாயிரம். பிறந்த தேதி இருபத்தி நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. நேரம் ஒன்பது பதினஞ்சு ஏஎம். கிழமை திங்கள். ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் மேசம். இவனுக்கு ராகேஷ் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்த வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து தர்மலிங்கம், அம்மா பேர் வந்து ஜெயந்தி. இவங்க கொங்கு வேலைக்கோடில் செங்கன்னி குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நாமக்கல். சொத்துவரம் வந்து சொந்த வீடு ரெண்டு இருக்குது, மூணு ஏக்கரை தோட்டம் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு நாலு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி ரமேஷ். படிப்பு எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து டிஇஓவாக தாலுக்கா ஆஃபீஸில் நம்பியூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபத்தைந்தாயிரம். பிறந்த தேதி ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. நேரம் ரெண்டு ஐம்பது பிஎம். கிழமை புதன். ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை, லக்னம் விருச்சிகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து துரைசாமி, அம்மா பேர் வந்து சரஸ்வதி. இவங்க கொங்கு வேலைக்கவுண்டரில் செல்லங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சின்னஞ்செட்டியாம்பாளையம். சொத்துவரம் வந்து பூமி ஒரு பதினேழு ஏக்கரா இருக்குது, முப்பது சென்ட் காலிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடின்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கமாக அறுபதாயிரம் தனியாக வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்ச மணமகளை எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம்.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.